எல்லாம் வல்ல பெருமானுடைய திருக்கருணையினால் இந்த மடமானது கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை நெருங்க இருக்கிறது. நவம்பர் 15ஆம் தேதி நாம் எல்லாரும் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்க இருக்கின்றோம். அதன் பொருட்டு வழிபாடு, மாலை வழிபாடு தொடர்ந்து நடைபெறுகிறது. சரி, காலையிலும் இந்த வழிபாடு தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். அதனால தொடர்ந்து இப்போ ஒரு 4 நாள்களாக தொடர காலையில திருவாசக வழிபாடு தொடர் முற்றோதல். டெய்லி காலையில அந்த வழிபாடு 5 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் அந்த வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது இல்லாது நம்ம காசியில பிப்ரவரி மாதம் ஒரு முற்றோதல் அங்கே வைக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ண இருக்கிறோம். ஸோ அதனால அந்த காசி முற்றோதல் வர செய்கின்ற வரைக்கும் இந்த வழிபாடு தொடர்ந்து நடைபெறும். அதுக்கப்புறம் திருவருள் கூட்டி நீங்கள் எல்லாம் தொடர்ந்து வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த வழிபாடு காலை வழிபாடாகவும் மாலை வழிபாடாகவும் 2 நேர வழிபாடு தொடர்ந்து நடைபெறும். அதுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தேவை, நீங்கள் வரணும் அப்படிங்கிறது தான். உங்கள் திருவடியை வணங்கி கேட்டுக்கிறேன். வழிபாடு அவ்வளோ சாதாரணமாக யாருக்கும் செய்வது கொஞ்சம் தனியாக இருந்து செய்கிறது கடினம். அதனால் திருக்கூட்டத்தின் மூலமாக சேர்ந்து ஒரு 10 பேர் 20 பேர் 50 பேர் சேரும்போது அதற்கான ஆற்றல் அதிகம். திருக்கூட்டமாக சேர்ந்து வழிபாடு செய்கிறதுக்கு நிகர் வந்து வேற எதுவுமே கிடையாது. ஒருத்தர் கோயிலுக்கு போகிறது பெரிதா திருக்கூட்டத்துக்கு பெரிதா அப்படின்னு யாராவது கேட்டாங்க அப்படின்னா அம்மா கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா திருக்கூட்டத்தில் தான் அடியார்கள் இருக்காங்க. அத்தனை அடியாருக்குள்ளேயும் பெருமான் இருக்குன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நாயன்மாரை பற்றி சிந்திக்கிறோம், சுவாமியை பற்றி சிந்திக்கிறோம். அப்போ 3 வகையான வழிபாடு இதில் நமக்கு வந்து கிடைச்சிது. இப்போ கோயிலுக்கு போனால் சாமியை பார்க்கலாம், முடிஞ்சு போச்சு. ஆனால் அங்கே வழிபாடு செய்ய முடியாது. இப்படி கூட்டாக நம்ம இங்கிருந்து வழிபாடு செய்யும் போது அதற்கான ஆற்றல் ரொம்ப மிகப்பெரியது. எளிதில் எதையுமே சொல்ல முடியாது. அதனால் இன்னும் ஒன்று, நம்ம வினை அந்த வழிபாட்டில் கலந்துக்கிறதுக்கு தடுக்கும், நிறைய தடங்கள்லாம் வரும். அதெல்லாம் தாண்டி வரணும். ஒரு அம்மா சொன்னிச்சு, இருட்டா இருக்க 5 மணிக்கு எப்படி வர முடியும்? அது இருட்டு இல்லை, நம்மளுடைய வினை என்ன செய்யுது, இருட்டா வந்து முன்னாடி நிப்பாட்டிடும். அதையெல்லாம் கடக்கணும். ஒரு அதாவது அப்பர் சுவாமி காலே இல்லை கை இல்லை, ஆனா சாமியை பார்க்காம மீள மாட்டேன்னு சொல்லி அங்க இருந்தார். அப்படியும் சாமி வந்தார், உன்னால முடியாதுப்பா அப்படின்னு சுவாமி சிவபெருமானே சொல்றாரு. நான் வந்து திரும்பி போக மாட்டேன், முடிஞ்சா சாமியை பார்ப்பேன், இல்லைன்னா அப்படியே அங்கே அப்படின்ற மாதிரி அவர் உறுதி. அந்த உறுதிப்பாடு தான் அடியார்களுக்கு தேவை. வழிபாடு சும்மா ஏதோ போனோம் சாமியை பார்த்தோம் அப்படின்றதெல்லாம் ஒரு சாதாரண வழிபாடு. அடியாருன்னா உரைப்பு இருக்கணும்.
நான் சாமியை எந்த காரணத்தினாலையும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு சாமி தான். நான் வேற எந்த சாமியை தேடியும் போக மாட்டேன். எனக்கு கொடுத்தா அவர் கொடுக்கட்டும், கொடுக்கலையா பரவாயில்ல. காரைக்கால் அம்மா சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு கிடைச்சா நல்லது, இல்லையா நாளைக்கு கிடைச்சா பெருசாக கிடைக்கும், இன்னைக்கு சிறுசாக கிடைக்கிறது நாளைக்கு பெருசாக கிடைக்கும் அப்படிங்குவாங்க.
ஆனா லேட்டா கிடைச்சா தேவையானது
அதனால் சாமிகிட்ட வந்து நம்மளுடைய பொருளுக்காகவோ நம்மளுடைய இதுக்காகவோ போய் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வணங்கிக்கிட்டே இருந்தால் நமக்கு என்ன வேணுமோ அதை சாமியே செஞ்சிருவார்.
வேணுமோ அதை கொடுப்பாரு.
அதனால் வாய்ப்புள்ள அடியார் பெருமக்கள் கலந்து கொள்ள உங்கள் திருவடியை வணங்கி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சிவாய.